இன்னும் எதுக்கு பார்த்தா எங்கிட்டு இருக்க? வா வீட்டுக்குள்ள போலாம்.
Are you sure uncle? உங்களுக்கு உண்மையிலேயே என் மேல எந்த சந்தேகமும் இல்லையா?
டே கண்ணா, சந்தேகம்லாம் இல்லடா. சந்தேகம் மட்டும் இருந்திருந்ததுன்னு வையேன், ஹோட்டலுக்கு கூட்டின்னு போனமே, அங்கேயோ ஒரு ரூமை போட்டு உன்னை பொழந்து எடுத்துருப்போம். உன் மேல எந்த சந்தேகமும் இல்லடா ராஜா, வா உள்ள போலாம். ஆமாண்டா மனோஜ், வா. மனோஜ் மனோஜ்னு கூப்பிட்டு நீயே அவனை காட்டி கொடுத்துடாதடா, அவனை ஹரிஷ்னே கூப்பிடு. சரி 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 சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டே தம்பி, சீக்கிரமா எங்க வீட்டு பொண்ணுகிட்ட சொல்லிடுற எல்லாத்தையும்.
ஆ கண்டிப்பா சொல்லிடுறேன் அங்கிள்.
சரிப்பா, இப்ப வா வீட்டுக்குள்ள போலாம். டே மச்சான் போடா உள்ள.
ஆ சரி சந்தோஷ்.
அப்படிதான் வா, அப்படிதான் வா, வீட்டுக்குள்ள வலது கால்ல எடுத்து வச்சு வா. <laughs> சரிங்க அங்கிள். பாத்தியா நந்தினி, எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரியே நடந்துருச்சுல்ல?
ஆமாங்க, எல்லாமே நல்லபடியா நடந்துருச்சு. இனிமேலும் மனோஜும் நிம்மதியா இருப்பாரு தெரியுமா? இத்தனை நாளா பயந்துகிட்டே இருந்தாரு, நம்ம வீட்டாளுங்களா அவரை ஏத்துப்பாங்களா இல்ல கட்டி வச்சு உதைப்பாங்களான்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. இனிமேலு சந்தோஷமா இருப்பாரு.
ஆனா என்னமோ நந்தினி, எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிட்டான். இனிமேல் ஜாலியா அவன் கூடயும் சேர்ந்து நான் ஊரை ஜாலியா சுத்துவேன் நந்தினி. பீச்சுக்கு போவோம், தியேட்டர் போவோம், பார்க்குக்கு போவோம், எங்க வேணாலும் போவோம். அவன்கிட்ட நான் மணிக்கணக்கா உட்காந்து பேசுவேன். அவன்கிட்ட எனக்கும் பேசுறதுக்கு நிறைய இருக்கு தெரியுமா?
அப்புறம்
அப்புறம் என்ன, ஜாலியா இருப்பேன் இனிமேல்ட்டு. இத்தனை நாள் ஜான் கூட மட்டும் தான் நான் வெளியெல்லாம் போயிட்டு இருந்தேன். ஆனா இனிமேலு மனோஜையும் கூட்டிட்டு போவேன்ல, மூணு பேரும் நாங்க ஜாலியா சுத்துவோம். என்னாச்சு முறைக்கிற?
அவங்களோட ஜாலியா ஊரு சுத்துவன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, அப்ப என்ன எதுக்குங்க ஊர்ல இருந்து கூட்டிட்டு வந்தீங்க?
நம்ம ரெண்டு பேரும் போலாமா? நம்ம போறது வேற, ஃப்ரெண்ட்ஸா நாங்க போறது வேற. அதுதான் சொன்னேன், அது நல்லா ஜாலியா ஃபன்னா இருக்கும்.
அப்ப என் கூட வந்தா ஃபன்னா இருக்காதுங்கிறீங்க.
அப்படி சொல்ல வரலமா, இப்போ நம்ம ரெண்டு பேரும் எங்கேயுமே தனியா போனது இல்லைல்ல, அதனால தான் அப்படி சொன்னேன். சரியா?
அப்ப எங்கன்னா கூட்டிட்டு போக வேண்டியது தானே?
போலாம் போலாம், இரு நான் பிளான் பண்றேன், ஓகேவா?
ம் சரி, வெயிட் பண்றேன்.
சரி வா உள்ள போலாம். உள்ள போய் மனோஜ் எல்லார்கிட்டயும் என்ன பேசுறேன்னு பாப்போம்.
ஆ சரிங்க.
நான் துணி துவைச்சு முடிக்கிறதுக்குள்ளவே எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டீங்க. வெளியே ஏதோ முக்கியமான வேலையை போறேன் நீங்களே, ஹரிஷை கூட்டிட்டு வரதுக்கு தான் போனீங்களா?
ஆமா ஆமா, அவன் இது வீட்டு மாப்பிள்ள இல்ல, அதனாலதான் போய் கூட்டின்னு வந்தோம்.
என்னென்ன சொன்ன?
சும்மா ஷில்பா விளையாட்டுக்கு சொன்னேன். நாங்க வெளியே போயிருந்தோமா, இந்த பையன் எதிர்க்க வந்திருந்தான், அதனால தான் சரி வாப்பா தம்பி எங்க வீட்டுக்கு நீ இன்னும் வந்தது இல்லையேன்னு இங்க கூட்டிட்டு வந்தோம்.
அதுவும் சரிதான், நல்ல வேலை தான் பண்ணிருக்கீங்கண்ணா. நானே ஹரிஷை நம்ம வீட்டுக்கு இன்வைட் பண்ணணும்னு தான் நினைச்சேன். சரி விநாயகர் சதுர்த்தி வரும்போது அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள நீங்களே கூட்டிட்டு வந்துட்டீங்க. இப்ப நேரடியாவே சொல்றேன். டே தம்பி, விநாயகர் சதுர்த்திக்கு எங்க வீட்டுக்கு வந்துருன்னு.
ஆ கண்டிப்பாம்மா வந்துடுறேன்.
சூப்பர்ப்பா.
என்னடா அவன் அம்மானு கூப்பிடுறான்? ஷில்பாவை பார்த்ததும் கூப்பிடணும்னு தோணி இருக்கும், விட்றா கண்டுக்காத.
முடிஞ்சா உன் அம்மா தங்கச்சி எல்லாரையும் கூட கூட்டிட்டு வந்துரு, சரியாப்பா?
ஆ சரிம்மா.
சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். அப்ப நீங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் டீ போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்கம்மா.
அத்தை துணியை கொடுங்க அத்தை, நான் போய் காய வச்சுட்டு வந்துடுறேன். நீங்க போய் டீயை போட்டு கொடுங்க எல்லாருக்கும்.
வெயில் அதிகமா இருக்குடா, அதனால தான் துணியை உன்கிட்ட நான் கொடுக்கல. நான் போய் காய வச்சிடுறேன், நீ போய் டீயை வச்சுடு. என்ன?
இதெல்லாம் ஒரு வெயில் அத்தை, கொடுங்க நானே எடுத்துட்டு போறேன்.
பரவாயில்லம்மா, நான் சொன்ன கேளு. நீ போய் டீயை வையே, டீயை வச்சு எல்லாருக்கும் கொடு, நான் போய் காய வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க அத்தை.
என்னப்பா மனோஜ், ஷில்பாவை ஆன்ட்டி ஆன்ட்டின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்த இப்ப திடீர்னு அம்மான்னு சொல்லிட்ட?
இன்னைக்கு உங்ககிட்டலாம் என் அம்மாவை பத்தி பேசினல அங்கிள், அதனால எனக்கு அவங்கள பார்த்ததும் அம்மான்னு கூப்பிடணும்னு தோணிடுச்சு. என் அம்மாவும் இப்படித்தான் இருப்பாங்க.
சரிப்பா சரிப்பா, உன் விருப்பத்துக்கு ஏத்த மாதிரியே கூப்பிடு அவளை.
என்ன இன்னும் விசாரணையெல்லாம் முடியலையா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, சும்மா தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க மாமா.
நந்தினிய.
என்னப்பா?
சந்தோஷம் எங்கம்மா?
வெளியே தான்ப்பா இருக்காரு, கேட்டை பூட்டிட்டு வருவாரு.
சரி சரி.
என்ன சிரிப்பு இப்ப? அப்பா சந்தோஷ் இப்ப வெளியே என்ன தெரியுமா சொன்னார் என்கிட்ட?
என்னம்மா சொன்னா?
அவர் இனிமேல் அவரோட மச்சான் அதோ நம்ம மனோஜ் கூட தான் வெளியே சுத்துவாராம். என் கூடலாம் எங்கேயும் வெளியே வர மாட்டாராம். ஃப்ரெண்ட்ஸுங்க கூட போனா மட்டும்தான் அவருக்கு ஃபன்னா இருக்குமா.
எப்படி பேசுறா பாரு. சந்தோஷம் வந்துட்டான். அவன் கரெக்டா தானேம்மா சொல்றான், ஃப்ரெண்டுங்களோட போனாதான் ஃபன்னா இருக்கும். ஆ அப்படி சொல்லுங்க மாமா, நானும் அதை தான் சொன்னேன். ஏய் தள்ளுடி.
என்னப்பா நீ எப்படி சொல்லிட்ட? சரி விடு மாமா, இங்க பாருங்க, உங்க பையன் என்கிட்ட இப்படி தான் சொன்னாரு. அவரு ஃப்ரெண்டோட போனா மட்டும்தான் சந்தோஷமா இருப்பாராம். அப்புறம் என்னையெல்லாம் வெளியில கூட்டிட்டே போக மாட்டாராம். எங்கேயாவது கூட்டிட்டு போவீங்களான்னு கேட்டா இனிமேல் தான் உட்காந்து பிளான் பண்ணணுங்கிறாரு. ஆனா மச்சானை மட்டும் கூட்டிட்டு ஈஸியா பீச்சுக்கு போவேன், பார்க்குக்கு போவேன், தியேட்டருக்கு போவேன்னு அசால்ட்டா சொல்லிட்டாரு. ஆனா என்னை கூட்டிட்டு போறதுக்கு மட்டும் பிளான் போடணுமா மாமா?
அப்படியா சொன்னாவன்? சரியான போர்மா அவன். அப்பா
சூப்பர் மாமா சூப்பர். நீங்களும் அத்தியம் இருக்கிறீங்களே, எப்பவுமே எனக்கு மட்டும்தான் சப்போர்ட்டா இருப்பீங்க. என் மனசை அப்படியே படிச்சு வச்சிருக்கீங்க. உங்க புள்ள போர் இல்ல, மகா போரு. என்ன ப்ரோ, அப்ப விசாரணையெல்லாம் பலமா இருந்ததா? சேச்சா அந்த அளவுக்குலாம் இல்ல, அவங்க நார்மலா தான் பேசினாங்க எல்லாருமே என்கிட்ட. அவ்வளவுதான் ப்ரோ, இதுக்கு மேல என்ன இருக்குது? நீங்க அப்பாயிண்டட் இந்த வீட்டு மருமகனா. சரிதான், உங்களை யாருமே சந்தேகப்பட மாட்டாங்க ப்ரோ, நீங்க கவலைப்படாதீங்க சரியா? உங்களை எப்பவுமே எல்லாருமே நம்புவோம். சரி ராகுல், ரொம்ப சந்தோஷம். ப்ரோ கொஞ்சம் கிட்ட வாயேன். டேய் எதுக்குடா அவர் கிட்ட கூப்பிடுற? கொஞ்சம் இருடி ப்ரோ. ப்ரோ கொஞ்சம் கிட்ட வாயேன். என்னப்பா என்னாச்சு? இந்த கண்ணு, இந்த மூக்கு, இந்த புருவம் இதெல்லாம் கரெக்டா தானே இருக்குது. அப்ப ஏன் இந்த மணிமேகலை கண்டே பிடிக்கல? என்ன சொன்ன இப்போ? இல்ல, உங்களை பத்தி மணிமேகலைக்கு ஞாபகம் இருக்க விஷயம் அது மட்டும்தான். உங்களுக்கு கண்ணு பெருசா இருக்குமா, புருவம் திக்கா இருக்குமா, மூக்கு சின்னதா கியூட்டா இருக்குமா, இதெல்லாம் மட்டும்தான் அவ சொன்னான். அதான் அதெல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்தேன், ரொம்ப சரியா இருக்குது. அப்ப ஏன் அந்த லூஸ் கண்டே பிடிக்கல?
எந்த லூசு எதை கண்டுபிடிக்கல?
ஐயோ குட்டி சாத்தான் வருதே.
என்னடா ரகுலே, என்னமோ யாரோ கண்டுபிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருந்த, என்னது?
ஒன்னும் இல்லடி மணிய, கிச்சன்ல முறுக்கு பாக்கெட் வச்சிருந்தாங்கல்ல, அதை யாருமே கண்டுபிடிக்கல, நான் தான் கண்டுபிடிச்சேன் தெரியுமா?
அப்படியா? வீட்ல முறுக்கு பாக்கெட் இருந்தது, எனக்கு தெரியலையே. சரி, எங்க அந்த முறுக்கு பாக்கெட்?
அப்புறமா தரேன், வா வா வந்து உட்காரு வா. நம்ம ஹரிஷ் வந்து இருக்கிறார்ல, வந்து பேசுவா.
இதோ வரேன்.
நந்தினி இவரு பாரு பின்னாடி போய் உட்காந்துட்டாரு.
ஆயிரம் தான் இருந்தாலும் அவரோட ஆள் இல்ல, அதான் அவருக்கு வெக்கம் வந்துருச்சு போல.
இப்ப பாரு ப்ரா, ஹரிஷ் ப்ரா, ரொம்ப அப்படியே பின்னாடி போய் எங்க அண்ணன் மடியில உட்காந்துடாதீங்க. டேய் லூசியா சும்மா இருண்டா. சரி வாங்க நம்ம போலாம், மணியும் ஹரிஷும் பேசிக்கிட்டு இருக்கட்டும்.
என்ன எதுக்கு நீங்க எல்லாம் போறீங்க? ஐயா, யாரும் எங்கேயும் போக தேவையில்ல, இருங்க. இவரு என்ன பார்க்க வந்த மாப்பிள்ளையா என் கூட தனியா பேசுறதுக்கு? சிரிக்காத சிரிக்காத.
ஆ நாயா மூக்குல இருந்து கையை ஏறி பண்ணி. என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்? இப்படித்தான் சண்டை போடுவீங்களா? சண்டை போடுவீங்களான்னு என்னையும் சேர்த்து கேட்காதீங்க. நான்லாம் சண்டையே போட மாட்டேன். இதை இந்த பிசாசு தான் சண்டை போடும். அதான் எனக்கு பின்னாடி இருக்குது அந்த பிசாசும் அப்படிதான் சண்டை போடும். அடிப்பாளுங்க என்ன போட்டு.
இப்ப நான் எதனா பண்ண, நான் என்னதுக்கிட்ட இழுக்கிற?
ஏ எரும மாடு எங்கடி கேள்ற? அறிவு இல்லை உனக்கு? ஏ எதுக்கே இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? கை காலை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியாதா மூணு பேராலையும்?
இங்க பாருங்க சந்தோஷ், நான் ஒன்றும் பண்ணல. உங்க தம்பியும் தங்கச்சியும் தான் ஆரம்பிச்சதுங்க.
சரி சரி விடுங்க, எதுக்கு இப்ப எங்களால நீங்க அடிச்சுக்கிறீங்க? சரி அதெல்லாம் விடுங்க. இப்போ இந்த கியூட் மூஞ்சி எதுக்கு? இந்த கொரியன் மூஞ்சி. ஹரிஷ், நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
அடிப்பாவி, என்னடி ஒரே நிமிஷத்துல ஹரிஷா கியூட் மூஞ்சின்ட்ட கொரியன் மூஞ்சின்ட்ட.
சும்மா இரண்டா நாயே, அவனே கண்டுக்காம உட்காந்துருக்கான், நீ எதுக்குடா கிளப்பி விடுற? அமைதியாரு.
சரி சரி, நீ என்ன சொன்ன மணி? எனக்கு ஒண்ணுமே புரியல.
அப்ப நான் பேசுனது புரியலையா? சரி விடுங்க, ரொம்ப நல்லதுதான். எதுக்கு chennai வந்தீங்க? எதுக்கு எங்க வீட்டுக்கு வந்தீங்க?
என்னம்மா மணி பேச்சுது? ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னா அப்படியே கேப்ப ஏன் வந்தீங்க எதுக்கு வந்தீங்கன்னு?
புது ஆளுங்களா இருந்தா கேட்க மாட்டேன்னா, இது தெரிஞ்ச மூஞ்சி தானே, அதனால தான் கேட்டேன் ஏன் வந்துச்சுன்னு.
தெரிஞ்ச மூஞ்சா?
ஹரிஷ், நீங்க தான் தப்பா எடுத்துக்காதீங்க. நாங்க இப்படிதான் பேசிப்போம்.
அச்சா, நாளா எதுவும் தப்பா எடுத்துக்கல. நான் உனக்கு தெரிஞ்ச மூஞ்சா?
ஆமா, எனக்கு மெசேஜ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கல, நான் ரிப்ளை கூட பண்ணலனாலும் அப்ப நீ எனக்கு தெரிஞ்ச மூஞ்சி தானே.
என்னடி இவ இப்படி பேசின்னு கிடக்குறா? இப்படி இருந்தா எப்படி பிக்கப் ஆகும்?
அதெல்லாம் ஆகும், நீ வேடிக்கை பாரு.
ஆக்சுவலா நீ எனக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டல்ல, அதனால தான் நான் உனக்கு மெசேஜ் பண்ணேன்.
அதனாலதான் நானும் உங்களை தெரிஞ்ச மூஞ்சின்னு சொன்னேன், அதுல ஒண்ணும் தப்பு இல்ல. சரி அதெல்லாம் விடுங்க, என்ன chennai பக்கம்?
chennai க்கு நான் எதுக்கு வந்தேன்னா உன்னை பார்க்க தான் வந்தேன்.
பாரு,
பார்த்துட்டு தானே இருக்கேன். ஹரிஷ் ப்ரா பக்கத்துல ஒருத்தர் இருக்கிறாரு பாருங்க, மீசியெல்லாம் பெருசா வச்சுக்கிட்டு, அவரு இந்த பொண்ணோட அண்ணன். பார்த்து. ஏ ராகுல், நான் ஒன்னும் தப்பா சொல்லலையேப்பா, மணிக்காக தான் நான் இங்க வந்தேன்னு சொன்னேன். உண்மைதானே அது?
எனக்காக தான் chennai வந்தீங்களா? ஆள பரநல்லா. நீங்க எதுக்கு இங்க வந்தீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்க இங்க மெரினா பீச்சுக்கு வந்து சுண்டலை தின்னுட்டு ராட்டினத்துல சுத்த வந்திருக்கீங்க, கரெக்ட் தானே?
சுண்டல் தின்னுட்டு ராட்டினத்துல சுத்த வந்தேனா நானு? உனக்கு தெரியுமா?
ஏன் தெரியாது, எனக்கு எல்லாமே தெரியும்.
உனக்கு ஒன்னும் தெரியாது.
தெரியுங்கிறல்ல.
தெரியாதுங்கிறல்ல.
இங்க பாருங்க, எனக்கு கோபம் வந்துச்சுன்னா மரியாதை இல்லாம பேசுவேன், எனக்கு எல்லாம் தெரியும்.
பேசிக்கோ, ஆனா உனக்கு எதுவும் தெரியாது.
வேணா,
நீ வேணா சொல்றதுக்கு நான் எதுவும் கொடுக்கலையே. சூப்பர் பாரு உங்க என்ன, அவர் தங்கச்சி எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கா, அப்படி ரசிச்சு சூப்பர்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதே நான் பண்ணியிருந்தா உன் அண்ணன் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருப்பான்டா. அதுதான்டி தங்கச்சிக்கும் கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் வித்தியாசம்.
ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கீங்க ஹரிஷ். நீங்க
பரவாயில்ல பரவாயில்ல, ஆனாலும் உனக்கு ஒண்ணும் தெரியாது, உண்மைதானே அது?
தெரியும்னு சொல்றேன்லடா கொரியன் மூஞ்சி. நீங்க எதுக்கு வந்திருக்கேன்னு எனக்கு தெரியாதா? பீச்சுக்கு தானே வந்த, போய் சொல்லாத.
ஏ மணி, அப்படியெல்லாம் பேசாத.
பேசுவேன், நீ சும்மா இருண்ணா. என்னை எப்படி வெறுப்பேத்துறான் பாரு. பின்ன இவன் எனக்காகவா chennai க்கு வந்திருக்கான்? ஆள பாரு நல்லா.
ஐயோ, ஏ அப்படிலாம் பேசாதறியே, உன்னை விட 3 வயசு பெரியவர் அவரு.
3 வயசு பெரியவனா இருந்தா 30 வயசு பெரியவனா இருந்தா இந்த மணிமேகலைக்கு கோவம் வந்துருச்சுன்னா எல்லாம் ஒண்ணுதான், பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன். யோ கொரியனே, நீ எதுக்கு இங்க வந்த? பீச்சுக்கு தானே வந்த?
இல்ல, உன்னை பார்க்க தான் வந்தேன்.
என்ன வெறுப்பேத்தாத. போன வருஷம் தான் என் மேல 2 பேய் ஏறிச்சு.
நீ என்ன பண்ணாலும் கியூட்டா இருக்கு. என்ன பயமுறுத்தணும்னு நினைக்காத.
அப்ப நீ பயப்படலையா?
இல்ல, சான்ஸே இல்ல.
அட பாப்பா, இதுக்கு மேல என்னால முடியாது. நீ எனக்காக தான் chennai வந்தேன்னு நான் ஒத்துக்கிறேன், சரியா? நம்ம இனிமேல் ஃப்ரெண்ட் இல்ல, பெஸ்ட் ஃப்ரெண்டு, ஓகேவா?
ஓகே.
சூப்பர். அப்ப இன்னைக்கு நீ எங்க வீட்லயே இரு, நம்ம ஜாலியா நைட்டெல்லாம் பேசிக்கிட்டே இருப்போம்.
ஆஹா, நைட்டெல்லாம் இருக்க முடியாது. இரண்டா, ஜாலியா எல்லாரும் பேசலாம்.
ஆமா ஹரிஷ், இன்னைக்கு ஒரு நாள் இருங்க.
ஆமா ப்ரோ, இருங்க ப்ரோ, நம்ம எல்லாரும் ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கலாம். மொட்டை மாடியில போயிட்டு நல்லா அரட்டை அடிக்கலாம். நேத்தெல்லாம் நாங்கள் அப்படிதான் அரட்டை அடிச்சோம். எல்லாம் கரெக்ட் தான். ஆனா நாளைக்கு நான் ஆஃபீஸ் போகணுமே.
காலையில ஒரு 5 மணிக்கெல்லாம் எழுந்து கிளம்பிடுங்க, கரெக்டா இருக்கும்.
ஆமா
ஆமா மச்சான், என் நந்தினி சொன்ன மாதிரி 5 மணிக்கு எழுந்து கிளம்பிடு.
ஆ சரிடா. பத்தி அடி, அண்ணன் பேசும்போது ஏன் நந்தினிங்கிறாரு, எவ்வளோ லவ்வா இருக்காரு. ஆ ஏன் நந்தினின்னு பேச்சுக்கு மட்டும் தாண்டா பேசுவார் அவரு. நேற்று நீங்கள்லாம் போனதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட I love you சொன்னேன் தெரியுமா? திருப்பி அவர் என்ன தெரியுமா சொன்னாரு?
என்ன சொல்லியிருப்பாரு? I love you டூன்னு தானே சொல்லியிருப்பாரு.
நீ வேற வயிற்றுச்சல கலப்பாதடா.
வேற என்னடி சொன்னாரு?
ரொம்ப thanks நந்தினின்னு சொன்னாரு.
ஐயோ ஐயோ, என்னடா என்னாச்சு, ஏன் கத்துற? ஒன்னும் இல்லை ப்ரோ, ஒன்னும் இல்லை. இன்னைக்கு ஒரு அரை மணி நேரம் என்கிட்ட கொஞ்சம் கிளாஸ் வா ப்ரோ, உனக்கு சில விஷயத்தெல்லாம் நான் கற்றுக் கொடுக்கணும்.
என்ன கிளாஸ்டா? எனக்கும் கத்துக்கூட.
உனக்கு இப்ப தேவைப்படாது, நேரம் வரும்போது சொல்றேன், அப்போ வந்து கத்துக்கோ.
கைமா, அத்தை சொல்ல சொல்ல நீ ஒரு ஒரு பொருளை அப்படியே டைப் பண்ணிடுன்னு. டைப் பண்ணி வாட்ஸ்அப்பில் அந்த கடையோட நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு அனுப்பி விட்டுடு. அவங்க பொருளெல்லாம் எடுத்துட்டு வந்து போட்டுருவாங்க வீட்டில். இல்லை நம்மளே போய் கூட வாங்கிக்கலாம், சரியாம்மா?
ஆ சரிங்க அத்தை. அத்தை, நான் வீட்டுக்கு வந்து இதுதானே முத தடவை நம்ம மளிகை சாமான் வாங்குறோம்.
ஆமாண்டா.
சரிங்க அத்தை, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நான் ஒன்று ஒன்றா டைப் பண்ணிக்கிறேன்.
நம்ம மளிகை சாமான் எப்போ வாங்கினாலும் முதல் நம்ம எழுதுகிற பொருள் கட்டி மஞ்சளாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா கல் உப்பாக இருக்கணும், சரியா? மஞ்சள் இல்லைன்னா உப்பு, இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்றை தான் முதல் எழுதணும், சரியாம்மா?
ஆ சரிங்க அத்தை.
சரிம்மா, முதல்ல நீ கட்டி மஞ்சள் 1/4 கிலோ டைப் பண்ணிடு.
ஆ சரிங்க அத்தை, ஒரே நிமிஷம். ஆ சரிங்க அத்தை, நெக்ஸ்ட்டு.
அடுத்து கல் உப்பு 2 கிலோ போட்டுடு. அதுக்கப்புறம் தூள் உப்பு 1 கிலோ போட்டுடு.
ஆ ஒரே நிமிஷம் அத்தை.
என்ன மளிகை சாமான் லிஸ்ட் ரெடி ஆயிட்டு இருக்கா? ஆமாண்டா, பொருளெல்லாம் இப்பவே வாங்கி வச்சுட்டோம்னா தான் பண்டிகை அன்னைக்கு அது இல்லை இது இல்லைன்னு நம்ம அலைய வேண்டாம். அதனால தான் இப்பவே வாங்க போறேன். அது என்னமோ கரெக்டு தான் அத்தை. நான் கூட வீட்டில் என்ன பொருள் இருக்குது இல்லைன்னு பார்த்துட்டு ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணணும். இப்பயே போய் பார்த்துட்டு வாயேண்டி, லிஸ்டெல்லாம் ஒன்று போட்டுடலாம். ஆஹா, அது என்னால் இப்போ எதுவுமே முடியாது அத்தை. நான் வேற காலையிலேருந்து நிறைய துணி துவைச்சு போட்டு அப்பா ஒரே வேலை அத்தை, செம்ம வேலையாகி போச்சு எனக்கு. இதில் இப்போ சாயங்காலம் பசங்க வேற வந்து ஹோம்ஒர்க்கை முடிக்க வச்சு ஐயோ ரொம்ப டயர்டாக இருக்கத்த. எதுனாலும் நாளைக்கு தான். என்ன பசங்களும் நீங்க, ஆனா வீட்டு வேலை செய்யறதுக்கே இவ்வளோ டயர்டாகுறீங்க. சரி விடு. அடியே நீனே பிரியா? எனக்கும் அதே தான் அத்தை, பெண்டெல்லாம் கழண்டு போயிருக்கு. துணியெல்லாம் என்னமோ வாஷிங் மிஷின் தான் துவைச்சது, ஆனா அதை குனிஞ்சு நிமிந்து காய போடுறதுக்குள்ள இடுப்பு விட்டுருச்சு.
தூள் உப்பு 1 கிலோ போட்டாச்சு அத்தை. அடுத்து?
அத்தை உங்க மருமக கேக்குறா பாருங்க, சொல்லுங்க. அடுத்து உளுந்து 2 கிலோ போட்டுக்கம்மா. அதுக்கப்புறம் கடலை பருப்பு 1 கிலோ போட்டுக்க. கொண்ட கடலை ஒரு 1 கிலோ போட்டுக்க. அதுதான் சுண்டலுக்கு அவிச்சு வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
கருப்பு கடலை இருந்தாலும் ஓகே தான், வெள்ளை கடலை இருந்தாலும் ஓகே தான். ஆனா கருப்பு தான் புள்ளையாருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமா ஆமா, ஷில்பாத்தா கிட்ட புள்ளையார் வந்து சொல்லிட்டு போனாரு கருப்பு கடலை தான் பிடிக்கும்னு. ஏ வாய் பேசாதடி, சும்மா இரு. செல்லம் நீ பார்த்து போடுமா.
ஆ சரிங்க அத்தை, ஒரே நிமிஷம்.
பாப்பா செல்லம்மா, எந்த ஒரு மாமியார் இப்படி மருமகளை செல்லம் செல்லம்னு கொஞ்சுவாங்க. காயத்ரி நீ உண்மையிலே கொடுத்து வச்சவதான்.
தேங்க்ஸ்க்கா. கண்ணு வைக்காதீங்கக்கா, என் மாமியார் ரொம்ப ஸ்வீட்டானவங்க.
சரிதான் சரிதான்.
அத்தை நான் கருப்பு கடலையே போட்டுட்டேன் அத்தை. அடுத்து என்ன போடணும்னு சொல்லுங்க.
அடுத்து வெல்லம் 1 கிலோ போட்டுக்க, முந்திரி ஒரு 100 கிராம் போட்டுக்க, திராட்சை ஒரு 100 கிராம் போட்டுக்க.
ஆ சரிங்க அத்தை. வெல்லம் 1 கிலோ, முந்திரி 100 கிராம், திராட்சை 100 கிராம்.
எவ்வளவு பொறுப்பா இருக்காப்பா காயத்ரி, இந்த வயசுலயே இவ்வளவு பொறுப்பா இருக்காளே. ஆனா இந்த வீட்டுக்கு வரப்போற இன்னொரு மருமக நந்தினி, அவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? தண்டத்துக்கு உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பா, அப்படித்தானே? ஆமாமா, கேட்கணும்னு நினைச்சேன். இன்னைக்கு ஃபுல்லா வீட்டு பக்கம் வரவே இல்லையா அவ? இங்கே தான் இருந்துட்டா. என்ன என்ன காயத்ரி பண்றா அவ? மணியை கூட காணோம், ராகுல காணோம், ஏன் சந்தோஷம் கூட காணோம், எல்லாம் எங்க?
எல்லாரும் வழக்கம் போல உட்காந்து அரட்டை தான் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு என்ன மனோஜ் ப்ரோ மாட்டிக்கிட்டாரு அவங்க கிட்ட. எல்லாரும் சேர்ந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ தெரியாம மனோஜ் ப்ரோன்னு உளறிட்டேனே.
காயத்ரி இப்ப நீ என்ன பேரு சொன்ன? அத்தை மனோஜ்னு பேரு சொன்ன அத்தை. ஆனா இன்னைக்கு வீட்டுக்கு ஹரிஷ் தானே வந்திருக்கிறான், எதுக்கு நீ மனோஜ்னு சொன்ன?
மனோஜ் என்ன சொன்னேன், அது ஏதோ தெரியாம உளறி இருப்பேன். வந்திருக்கிறதா ஹரிஷ் ப்ரோ வச்சே. மனோஜுங்கிற பேர் எனக்கு என் வாயில எப்படி வந்ததுன்னே தெரியல. funny யா இருக்குல்ல.
சரி விடுமா, சில நேரத்துல இப்படி எல்லாம் ஆகுறது உண்டு. அடுத்து நீ என்ன போடுறேன்னா ஏதோ ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சனே. அச்சோ, நெய் ஒரு 1/2 கிலோ டப்பா போட்டுருமா.
ஆ சரிங்க அத்தை.
அக்கா, இந்த பேர் அவ தெரியாம சொன்ன மாதிரி தெரியல, தெரிஞ்சே சொன்ன மாதிரி தான் தெரியுது. உனக்கு எப்படி தெரியுது? நீ சொன்ன மாதிரி தான் தெரியுது. அப்ப அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்.
என்ன இவங்க ரெண்டு பேரும் நம்மள சந்தேகப்பட்டு பேசுற மாதிரி இருக்குது. சரி அவங்கள பார்க்காம நம்ம வேலையை பார்ப்போம். நெய் 1/2 கிலோ. அடுத்த அத்தை?
அடுத்து சர்க்கரை ஒரு 2 கிலோ போட்டுக்கம்மா. அக்கா, இந்த பொண்ணு சொன்ன மனோஜுங்கிற பேரு உங்களுக்கு எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? நல்லா தெரியுமேடி. அதான் மணிமேகலையோட பப்பி லவரோட பேர் தானே அந்த மனோஜ். இங்க இருந்து போனா நெய்ந்திக்கார பையன், அவன் பேர் தானே? கரெக்டுக்கா, துல்லியமா ஞாபகம் இருக்குது உங்களுக்கு. அவன் பேரே தான். அன்னைக்கு மொட்டை மாடியில நம்ம கிட்ட நந்தினி சொன்னால மனோஜை பத்தி, அந்த மனோஜோட பேரை இந்த பொண்ணு எப்படி இப்ப வாயை திறந்து சொன்னான்? அதுவும் வாய் தவறி எப்படி மனோஜுங்கிற பேர் வரும்? ஹரிஷுங்கிற பேர் எங்க இருக்கு, மனோஜுங்கிற பேர் எங்க இருக்கு? அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹரிஷும் மனோஜும் வேற வேற இல்லைன்னு அர்த்தம். சூப்பர்க்கா, நானும் அதே தான் நினைச்சேன். ஆனா இந்த விஷயத்தை நம்ம கன்ஃபார்ம் பண்ணியே ஆகணும்க்கா. அதுக்கு என்ன பண்ணலாம்? இருக்கவே இருக்கானே ராகுல், அவனை பிடிச்சி உழுக்குவோம், சொல்லிடுவான். சூப்பர்க்கா, நம்மளை மீறி நம்ம குடும்பத்துல ஒரு விஷயம் நடக்கக்கூடாது, எல்லாத்தையும் தெரிஞ்சுப்போம். அதேதான்.
புச்சுக்கு புச்சுக்கு புச்சுக்கு.
லூசே ஏந்திரு லூசே, தூங்கலாம். டைம் 11:30 ஆயிடுச்சுடா, ஏந்திரா.
முடியாது மாமன், ரொமான்டிக் மூடுல இருக்கிறேன், தூங்கலாம் முடியாது. உட்காந்து இப்படியே தான் பேசிக்கிட்டு இருப்பேன்.
நீ எப்பதான் ரொமான்டிக் மூட்ல இல்லாம இருந்திருக்கிற? இப்ப நீ ஏந்துக்கிறியா இல்ல உருட்டி விடுவா உன்னை?
என்னடி சொன்ன? உருட்டி விடுவான்னா கேக்குற? அடியாய், என்னை பார்த்தா உனக்கு சப்பாத்தி மாவு மாதிரி தெரியுதா?
அப்படிதான் இருக்கிற, நல்லா உருண்டையா. சி ஏந்திரு.
ஐயோ ரொம்ப தப்பா பேசுறடி நீ.
ஏ போடா ஏந்திரா. ஏ ராகுல், நான் இன்னைக்கு ஒரு தப்பு பண்ணிட்டேன்டா.
என்ன அது சிரிச்சிங்கன்னா சொல்ற? தப்பு பண்ணிட்டேன்டான்னு அப்படி சொல்லக்கூடாது. இங்க என்ன ஒரு தப்பு பண்ணிட்டீங்கன்னு அப்படியே அழுதுகிட்டே சொல்லணும். நீ நடி சிரிச்சிங்கன்னா சொல்ற?
சொல்றதை கேளேன்டா முதல்ல.
சொல்லுடி, என்ன தப்பு பண்ண? நீ அப்படியே எந்த தப்பு பண்ணியிருந்தாலும் உன்னை யாரும் எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்களே.
என்னை யாரும் எதுவும் சொல்லலடா, ஆனா தப்பு பண்ணிட்டேன்.
அடியே என்ன தப்புன்னு சொல்லிடி, பக்கு பக்குனுக்குது.
அது வந்து நானும் அத்தையும் மளிகை சாமான்லாம் என்னென்ன வாங்கணும்னு லிஸ்ட்டு ஒன்று தயார் பண்ணிக்கிட்டு இருந்தோம்ல.
ஆமா, அதுல எதனா தப்பு பண்ணியா?
அதுலலாம் எந்த தப்பும் பண்ணலை. நான் அத்தை சொல்ல சொல்ல ஒன்று ஒன்றுத்தையா டைப் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த நேரமாக பார்த்து அர்ச்சனாக்காவும் பிரியாக்காவும் வந்தாங்க.
ஆபத்து வந்திருக்குது. சரி ஓகே, மேல சொல்லு.
அவங்க வழக்கம் போல பேசிக்கிட்டு இருந்தாங்கடா. திடீர்னு நீங்கெல்லாம் எங்கே இருக்கீங்கன்னு கேட்டாங்க.
கேட்கலண்ணா எப்படி? சரி சொல்லு.
நீங்கெல்லாம் பின்னாடி மனோஜ் ப்ரோவோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டேன்டா.
அடியே என்னடி சொன்ன?
நீங்கெல்லாம் மனோஜ் ப்ரோ கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னேன்டா. அப்புறம் கொஞ்ச நேரத்துலயே உஷாராகி இல்ல ஹரிஷ் ப்ரோன்னு சொல்லிட்டேன்டா.
நீ மழுப்பினா மட்டும் அதுங்க நம்புவா போதுங்க. இந்நேரம் பள்ளம் தோண்டி ஆராய்ஞ்சி வரலாறெல்லாம் அலசி எடுத்திருக்காங்க. தெரியாம எப்படி அந்த பேர் வாயில வரும்னு. மனோஜுங்கிற பேர் தான் ஏற்கனவே அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியுமே. கண்டுபிடிச்சிட்டு இருக்கோங்கடி இந்நேரம் ரெண்டும்.
ஐயோ, அவங்களுக்கும் அந்த பேரெல்லாம் தெரியும்ல, மணியை பத்தியும் தெரியும்ல. ஐயோ, இப்போ என்னடா பண்றது? ஏதாவது பிரச்சனை ஆயிடுமா? அவங்க போயிட்டு மணிக்கிட்ட சொல்லிடுவாங்களா?
சேச்சா அப்படியெல்லாம் டைரக்டா மணிக்கிட்ட சொல்ல மாட்டாங்க. முதல்ல நம்ம கிட்ட தான் விசாரணையை போடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னை வச்சு தான் ஆரம்பிப்பாங்க ரெண்டு பேரும். நான் பாத்துக்கிறேன் விடு.
ஆ சரிடா.
என் புஜுக்குட்டி இதுக்கெல்லாம் போய் பயந்துருச்சு பாரு என் செல்லும்.
இல்ல கையெடு, மூஞ்ச பறாதுக்கு.
பாரு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் ராகுலு பயமா இருக்குதுடா பயமா இருக்குதுடான்னு. இப்ப காரியம் முடிஞ்சது புருஷ கையை தட்டி விடுறான். அவளை உன்னையெல்லாம் இன்னத்தர படி பண்ணணும்.
எப்படி பேசுறா பாரு. எதுக்குடா அடி தொண்டில கத்துற? எதுக்கு கத்துற?
அவளுக்கு தெரிய விடுறியே, எங்க அம்மாவை போய் கூட்டின்னு வந்துருவேன்.
<laughs>